Hi viewers, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹோம் தியேட்டர் செட்டப்புக்கு எவ்வளோ செலவாகும், ஒரு 7 சேனல் AVR குறைஞ்சது மினிமம் வந்து 7 சேனல் AVR வச்சோம்னா எவ்வளோ செலவாகும், Active subwoofer எவ்வளோ ஆகும், ஸ்பீக்கரோட ரேட் எவ்வளோ, ஒரு ஃபுல் HD projector இல்லை 4K projector வச்சா எவ்வளோ ரேட் ஆகும், அதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இது வந்து Denon 4200 வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் 7 சேனல் ஒரு ஆம்ப் வச்சிங்கன்னா ஒரு 55லேருந்து 60,000 வரல வரும். வாங்க ஸ்பீக்கர் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து டவர் ஸ்பீக்கரு, போல்க் ஆடியோவில் T50 அப்படிங்கிற மாடல், ரெண்டுமே ரெண்டு டவர் ஸ்பீக்கரு. இது ஒன்று, அது ஒன்று. இது வந்து 6.5 இன்ச்சில் 6.5 இன்ச்சில் ஒரு மிட்டு ஊஃபரும் ரெண்டு வந்து பேஸ் ரேடியேட்டரும் கொடுத்துருக்காங்க. 1 இன்ச்சு வந்து டோம் ட்விட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டும். நெக்ஸ்ட் வந்து ஒரு சென்டர் ஸ்பீக்கர் T30ங்கிற மாடல், போல்கில் பேசிக் மாடல் தான். அந்த டவர் வந்து ஒரு 30 to 35 வரும். அந்த டவர் நம்ம காமிச்ச டவர். அதேமாதிரி போல்க்கு இது வந்து ஒரு 15 ரூபா வரும். 12ல இருந்து ஒரு 15 16 அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். இது வந்து ரெண்டு 5.25 இன்ச்சு ரெண்டு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஒரு டிரைவ் கொடுத்துருக்காங்க. 1 இன்ச்சில் வந்து ஒரு டிரைவ், ஒரு டோம் ட்விட்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இது 10 இன்ச்சில் ஒரு subwoofer, active subwoofer, 200 watts subwoofer இது. இதோட விலை வந்து பார்த்தோன்னா ஒரு 32லேருந்து 35 அப்ராக்சிமேட் இந்த ரேட்டுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வரும், இந்த ரேட்டில் வரும். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா சரௌண்ட் ஸ்பீக்கர் பார்க்க போகிறோம். 3/4 இன்ச்சு டோம் ட்விட்டரும் ஒரு ஊஃபரும் கொடுத்துருக்காங்க. 5.25 இன்ச்சில் 100 வாட்ஸு. நெக்ஸ்ட் வந்து சரௌண்ட் ஸ்பீக்கர் வந்து ரெண்டு போட்டிருக்கேன். போல்கில் T15 15 தான் போட்டிருக்கேன். இங்கே ஒன்று, நெக்ஸ்ட் இங்கே ஒன்று போட்டிருக்கேன். சரௌண்ட் பேக்கில் போட்டிருக்கேன். இதுவும் 5.25 இன்ச்சு தான். 5.25 இன்ச்சு, 3/4 இன்ச்சில் ஒரு டோம் ட்விட்டர் கொடுத்துருக்காங்க. 100 வாட்ஸ் தான். அடுத்து நம்ம வச்சிருக்கிற ப்ரொஜெக்டர் வந்து 4K projector, பென்கியூவில் DLP technology உள்ள ப்ரொஜெக்டர் இது. இது வந்து ஒரு 155லேருந்து 160க்குள்ளே அந்த ரேஞ்சில் வரும். ஒரு 5000 அப் அண்ட் டவுனில் வரும். நெக்ஸ்ட் வந்து ஒரு நம்ம இந்த ப்ரொஜெக்டர் ஸ்க்ரீன் வந்து ஒரு 12லேருந்து 15 அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். இதோட ப்ரைஸ் வரும். சீல்டு வச்சுருக்கேன். இதோட இப்போ விலையை பார்த்தோன்னா 30லேருந்து 35 அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். இதோட ரிமோட் இது.
இது வந்து சும்மா அசம்பிள்டு ஒரு சப்வூஃபரோட ஆம்ப் தான் வச்சுருக்கேன். இது ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா, யாராவது சொல்லுவாங்களா அசம்பிள்டு ஆம்பில் அவுட்புட் எப்படி இருக்கும் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுக்காக டெமோக்காக வச்சுருக்கேன் அவங்களுக்கு காமிக்கிறதுக்கு. அதே மாதிரி ஆக்டிவ் ஸ்பீக்கருக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, பேஸோட டிஃப்ரெண்ட் இருக்குன்னு காமிக்கிறதுக்காக ஒரு சும்மா நான் ஒன்று செஞ்சு வச்சுருக்கேன். கீழே ஒரு அதுக்குன்னு ஊஃபர் வச்சுருக்கேன். எல்லாமே வீடியோ எல்லாமே 4K videos தான். அது அதிலே காமிக்குது பாருங்க, என்விடியா ஷீல்டில் என்ன ஃபார்மேட் நம்ம வச்சிருக்கோமோ அதை காமிக்குது. அதே மாதிரி லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, லைட் உங்களுக்கு தெரியுது. இது லைட்லேயே நான் வந்து இந்த கிளாரிட்டியில் தெரியுது. எல்லாமே 4K video இந்த 4K சீனரிஸ்லாம் லோட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து எல்லாமே ஃபார்மேட் வந்து 4K காமிக்குது. வாங்க ஒரு வீடியோவை ப்ளே பண்ணி பார்ப்போம். எப்படி இந்த 4K ப்ரொஜெக்டில் கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு இந்த முடி கூட ஒவ்வொன்றும் அப்படி தெள்ள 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 தெளிவாக தெரிஞ்சிட்டு இருக்கு. அவ்வளோ கிளாரிட்டி வந்து நல்லா இருக்கு. 4K project இது ஃபுல் ஹெச்டிலும் நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு வீடியோ. என்னதான் நம்ம வீடியோ டெமோ போட்டாலும் ஒரு தலைவர் பாட்டு இல்லைன்னா அந்த வீடியோக்கே வந்து ஒரு கெத்து கிடையாது.
நான் ஆட்டோக்காரன், ஆட்டோக்காரன், நாலு ரூட்டுக்காரன், நியாயமான ரேட்டுக்காரன், எழுதில்லாத ஆளு, அட எங்களை நம்பி வருவான். அட்ரஸ் இல்லாத இந்த ஆட்டோக்காரன் அறிவா, இறக்கமுள்ள மனசுக்காரன்டா.
யூஸ்டு AVR projector எல்லாமே இருக்கு, மீடியா பிளேயர் எல்லாமே இருக்கு. புதுசும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதனால நீங்கள் தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்க. மொபைல் நம்பர் வந்து 9159606754 நம்பர். ஸோ கால் பண்ணுங்க கைஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய பேர் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Thanks for your support.